Hi friends, welcome to
எங்க அம்மா சேனல்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாங்கள் கோகுலாஷ்டமி ஸ்பெஷலாக என்ன பூஜை பண்ணுறோம், நாங்கள் எப்படி சாமி கும்பிட்டோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
பார்க்க போறீங்க.
வாங்க.
நம்ம Kathaipoma with Gowri சேனலில் இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் தான். எஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அரிசி மாவு கோலம் போட்டாச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணரோட ஃபோட்டோ, கிருஷ்ணரோட சிலைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஸ்ரீரங்கநாதரும் வச்சுருந்தேன். ஸோ அவங்க எல்லாருக்குமே பூ வச்சு மஞ்சள் குங்குமம் இட்டு நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா ஸ்நாக்ஸும் அதில் அவருக்கு பிடிச்ச ஒரு சில ஃபேவரட் ஸ்நாக்ஸும் வாங்கியிருந்தேன். ஸோ அதை எல்லாத்தையுமே அசம்பிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா விரதம் விடுறதுக்காக சாப்பாடு செஞ்சுருந்தேன். அந்த சாப்பாடையும் பார்த்தீங்கன்னா இலைகளை வச்சுட்டு அப்புறம் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான பால், தயிர், வெண்ணெய் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு ஒன் பை ஒன்னாக இப்போ தான் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன் நான் பூஜைக்காக. ஸோ நான் என்னென்ன சமைச்சிருந்தேன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டிருந்த சாம்பார், உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய், அதுக்கப்புறம் பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா ரவா பாயசம் செஞ்சுருந்தேன். அண்ட் இது எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாழை இலையில் வந்து ஒன் பை ஒன்னாக அரேஞ்ச் பண்ணிட்டோம். அண்ட் அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா விளக்குக்கு திரி போடுறது, ஊதுபத்தி எடுத்து வைக்கிறது, இந்த வேலைகள்லாம் இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக பண்ண ஆரம்பிச்சாச்சு. அண்ட் அதை தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா பூஜைக்கு தேவையான எல்லாமே நம்ம தான் பண்ணணும் அப்படிங்கிறதுனால சுத்தபத்தமாக இருந்து விரதம் இருந்து தான் நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பண்ண ஆரம்பித்தோம். அண்ட் என் குட்டீஸும் பார்த்திங்க அப்படின்னா இந்த தடவை ரொம்பவே கோஆப்ரேட் பண்ணாங்க. எங்களுக்கு ஜென்ரலாகவே கோகுலாஷ்டமி ரொம்ப பிடிக்கும். பாலகிருஷ்ணன் வந்து யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள். ஸோ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப இஷ்டம் அவர்னா. ஸோ அதனால் அவருக்கான பூஜைங்கிற பட்சத்தில் சீக்கிரமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பூஜையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாச்சு. கிருஷ்ணர் அப்படின்னுனாலே நம்ம மனசுக்கு முதல்ல தோன்றது அன்பு தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா கிருஷ்ணர் வந்து கோகுல பாலகிருஷ்ணனாக இருக்கும்போது அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரையுமே அதிகமாக நேசித்தது மட்டும் இல்லாமல் அவரை எல்லாருமே நேசிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான குணம் கொண்டவராக இருப்பார். முதல்ல வந்து அவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அன்பானவர்னு தான் தோணும். அண்ட் அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா வீரம், திறமை, இப்படி எக்கச்சக்கமான விஷயங்களில் பேர் போனவர் நம்ம கோகுல பாலகிருஷ்ணன். அண்ட் அதை தொடர்ந்து குழலூதும் கண்ணனை யாருக்கு பிடிக்காது சொல்லுங்கள். கிருஷ்ணன் ராதை அப்படின்னாலே இன்னை வரைக்குமே எல்லாருக்குமே தோன்றுறது அவங்களோட அழகான அந்த காதல் பாண்டிங் தான். ஸோ அதனால தான் நம்ம பெரும்பாலும் என்ன பண்ணுவோம்னா நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு எல்லாத்துக்குமே அலங்காரம் பண்ணி பார்ப்போம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா வருடந்தோறும் பார்த்திங்கன்னா தவறாமல் கிருஷ்ணன் அண்ட் ராதை வேஷம் போட்டு பார்க்கறது எங்களுக்கு அலாதி சந்தோஷத்தை கொடுக்கும். அண்ட் உங்கள் வீட்டில் அது மாதிரி கிருஷ்ணன் ராதை வேஷம் போட்டு பார்த்துருக்கீங்க உங்கள் குட்டீஸ்க்கு. அது மட்டும் இல்லாமல் கோகுலாஷ்டமி அப்படின்னாலே நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டு கொண்டாடுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா எங்களுக்கு கோகுலாஷ்டமி ரொம்பவே ஸ்பெஷல். இன்றைக்கி அவர் பிறந்த நாள் அப்படிங்கிறப்போ எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதனால் அவருக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ சீடையிலேருந்து, வெண்ணெயிலேருந்து, தயிர்லேருந்து, பால்லேருந்து எல்லாமே அவருக்கு பிடிச்ச ஐட்டம்ஸாக வச்சு அதில் வந்து அவரை பிரதிஷ்டை பண்ணுறது அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அண்ட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சமைச்ச சாப்பாட்டை வந்து இலையில வந்து பரிமாறுறதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா விளக்குக்கு பூ வைக்கிறது, அப்புறம் துளசி வச்சு நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறதுனால என்னோடய குட்டீஸ் கையில் கொஞ்சம் துளசியும் கொடுத்துட்டு ஸ்ரீரங்கநாதருக்கும் துளசியை வச்சு கொஞ்சம் நேரம் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் கொடுத்துட்டேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா விளக்குக்கு வந்து பூ வச்சு அலங்காரம் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டேன். கிருஷ்ணர் அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மகாபாரதத்தில் வர சின்ன சின்ன சீக்வன்ஸில் நம்ம லைஃபோட ரிலேட் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து ஃபிலாசபிக்கலாக பேசுவார். அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் அதுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா மகாபாரதம் எபிசோட்ஸ் ஒன்று கூட ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த காலம்லாம் உண்டு. நீங்கள் அந்த மாதிரி கிருஷ்ணரோட வார்த்தைகளில் எது மெய் மறந்து பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த ஸ்டெப்ஸாக வந்து பூஜையில் வந்து நாங்கள் வந்து மாற்றிக்கிட்டே போனோம். என் குட்டீஸ் வந்து இவ்வளோ தூரம் கோஆப்ரேட் பண்ணது எனக்கு ரொம்பவே பெருசாக இருந்தது. நான் ஒவ்வொன்றும் பண்ணும்போது அவங்க என்கிட்ட சொன்னாங்க, நானும் பண்ணுறேம்மா, நானும் பண்ணுறேன், எனக்கும் கொடுங்க, நானும் செய்கிறேன், எப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. உங்கள் வீட்லேயும் உங்கள் குழந்தைங்கள நீங்கள் அதிகமாக இன்வால்வ் பண்ணியிருக்கீங்களா? பெரும்பாலும் என் குழந்தைங்க பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஆர்வமாகவே இருப்பாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல் டைம்னால் அந்த சாமி கும்பிடுறது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஆர்வமாக இருக்கிறதுனால அவங்கள நாங்கள் எல்லாத்துலேயுமே இன்வால்வ் பண்ணுவோம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு பிடிச்ச எல்லா உணவுகளும் சரி, எல்லா பண்டங்களும் சரி அடுக்கியாச்சு. இப்போ பூக்கள் எல்லாமே வந்து விளக்குக்கும் வச்சாச்சு, சாமிகளுக்கும் வச்சாச்சு. இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து ரெடி ஆகிட்டார். அவர் வந்து தூவக்கால் எடுத்துகிட்டு வரதுலேருந்து, தசாங்கம் போடுறதுலேருந்து, பத்தி கொளுத்துறதுலேருந்து, சூடம் காட்டுறதுலேருந்து எல்லாத்துலேயுமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் இப்போ பண்ண போகிறாரு. தேங்காய் உடைக்கிறது எல்லாமே. ஸோ அதனால் என்னை வந்து தூவக்கால் வந்து எடுத்துகிட்டு வாப்பான்னு சொன்னார். நார்மலாக பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் வந்து தூவக்காலில் வந்து வெண்கடுகு, நாய் உருவி இந்த மாதிரி நிறைய விதைகள் வந்து போடுவாங்க. அதெல்லாம் வந்து குடும்பத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது எல்லாமே இதில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டேன். தசாங்கமும் ஆட் பண்ணேன். ஸோ அது எல்லாத்தையுமே ஆட் பண்ணதுக்கப்புறம் தான் ஃபைனலாக சாம்பிராணி போட்டு தூவக்கால் வச்சு பூஜை பண்ணினேன். அண்ட் அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் ஃபுல்லாகவே ஃபாலோ அப் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்தி கொளுத்துறதுலேருந்து எல்லா வேலையுமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என் குட்டீஸ் ரொம்ப ஆர்வமாக இருந்ததுனால அவங்க கையில் வந்து கொஞ்சமாக சாம்பிராணி கொடுத்தோம். ஃபஸ்ட்டு வந்து சாம்பிராணி கொடுக்க வேணாம்னு நினச்சோம். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா சரி கொடுப்போம், ஏன்னா ரெண்டு குட்டீஸும் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, இவங்களை உட்கார வைக்கணும் கொஞ்ச நேரமாவது பூஜை இல்லைன்னா அவங்க வழியில் போனால் தான் ஆகுன்றதுனால அவங்க கையில் கொஞ்சம் சாம்பிராணியும் கொடுத்தேன் நான். அதையும் அவங்க கையில் வச்சுருந்துட்டு அவங்க போட்ட அழகை நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவில் பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் விரதம் இருந்து மத்தியானம் பூஜையை முடிச்சதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து நானும் என் கணவரும் எடுத்துக்கிட்டோம்.
எங்கள் கணவர் நான் சொன்ன மாதிரியே பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டெப்ஸாக விளக்கேற்றுறது, தசாங்கம் கொளுத்துறது, பத்தி கொளுத்துறது இப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலைகளும் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நானும் தூவக்கால் வச்சு எனக்கு தெரிஞ்ச மாதிரி பூஜையும் பண்ணிவிட்டு, என் குட்டீஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்கன்னு சொன்னேன்ல, அவங்களும் வந்து பூஜைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தசாங்கம், அதாவது தூவக்காலில் வந்து தசாங்கம் போட்டு கொடுத்தாங்க. அண்டு ஹாப்பியான ஃபேமிலி டைமாக இன்றைக்கி எங்களுக்கு இருந்தது. நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணோம். நாங்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து ரொம்ப டெடிக்கேஷ்னலாக டிவோஷ்னலாக செலிப்ரேட் பண்ணுவோம்னு நாங்கள் நினைக்கல இந்த வருஷம்.
ம்.
பட் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம் ஃபேமிலியாக. எங்களோட லைஃப் ஸ்டைல் மட்டும் இல்லாமல் நாங்கள் விரும்புகிற விஷயங்கள்லேருந்து எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லேருந்து எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம Kathaipoma with Gowri சேனலில் கண்டென்ட்டாக கொடுக்க போகிறோம்.
பொறுமையா போடு.
ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்களை ஃபாலோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் எங்களோட ப்ரொஃபைலை ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். அண்ட் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கண்டிப்பாக எங்களுக்கு கொடுங்க. இந்த நாள் எங்களுக்கு எப்படி போச்சுங்கிறத தான் டீட்டெயில்டாக நீங்கள் லாங் வீடியோவில் பார்க்குறீங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பூஜைகள் வந்து நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம். அதுதான் வந்து இந்த வீடியோட ஸ்பெஷாலிட்டியே. மேற்கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிக கண்டென்ட் உள்ள வீடியோஸ் எல்லாமே நம்மளோட சேனலில் வரும். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்காய் உடைக்கும் போது என் குட்டீஸ்க்கு ரொம்ப சந்தோஷம். அது அவங்க வாய்ஸில் சொல்லியிருப்பாங்க பாருங்கள், தண்ணி வந்துருச்சு, தேங்காய் உடஞ்சிருச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கும் சந்தோஷம், தேங்காய் வந்து நல்ல விதமாக இருந்தது அப்படிங்கிறதுனால எங்களுக்கும் சந்தோஷமாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே இந்த ஸ்லோகாஸை சொல்லிட்டு தான் ஸ்ரீரங்கநாதருக்கு குட்டி பாலகிருஷ்ணனோட சிலைக்கு அண்ட் ஃபோட்டோஸ்க்கு மூணுத்துக்குமே பார்த்திங்க அப்படின்னா பூ வந்து நான் தூவ ஆரம்பித்தேன். அண்ட் அதை தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா வெண்ணெய், தயிர், பால் இது எல்லாமே வந்து பாலகிருஷ்ணனுக்கு கொடுக்கலனா எப்படி? ஸோ அந்த ப்ராசஸ் தான் இப்போ நாங்கள் பண்ண போகிறோம். அதையும் நீங்கள் பாருங்கள்.
ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. அது மாதிரி செய், நீயும் செய். ஹரே ராமா, ஒவ்வொருத்தரா இரு. ஹரே ராமா
ஹரே நம.
ஹரே கிருஷ்ணா. பக்கத்துல பால் எடு.
ஹரே கிருஷ்ணா.
ம் பால் எடுங்க, இந்த பால் எடு.
பாடடே.
ஹரே கிருஷ்ணா
ஹரே ஹரே கிருஷ்ணா.
கிருஷ்ண கிருஷ்ண. வெண்ணெய் எடு, வெண்ணெய் வெண்ணெய்.
கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. வெண்ணெய் எடு, வெண்ணெய்.
ஹரே ஹரே.
ஹரே ஹரே.
நீ போ, நீ வா, நீ வா, சீக்கிரம் வா. ஒடியா ஒடியா. ஹரே ராமா ரைட்டு. ஹரே ராமா சொல்லு, வாய் தொற. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.
அப்புறம் கிருஷ்ண கிருஷ்ண
கிருஷ்ண கிருஷ்ண மூவி எம்மே மூவி சின்ன சின்ன மூவி
ஹரே ஹரே. ம் கோகுல பாலனை பாருங்க, எவ்வளோ அழகா.
எவ்வளோ பவ்யமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீபாரதனை காட்டினதுக்கு அப்புறம் அழகாக விழுந்து கும்பிட்றாங்க பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நிஜமாலுமே என் குழந்தைங்க கோஆப்ரேட் பண்ணுற குழந்தைங்க இல்லை. சீரியஸாக சொல்லணுன்னா பயங்கர சேட்டையான குழந்தைங்க தான். பட் என்னவோ தெரியல, இன்றைக்கி அவங்களுக்கு பிடிச்சவர் இல்லையா கிருஷ்ணர் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிடிச்சவங்கன்றதுனால ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப இன்வால்மெண்ட்டோட அவருக்கு வெண்ணெய் கொடுக்கறதுலேருந்து பால் கொடுக்கறதுலேருந்து தயிர் கொடுக்கறதுலேருந்து எல்லாமே பண்ணிவிட்டு பூஜை பண்ணி முடிக்கிற வரைக்குமே வெயிட் பண்ணாங்க.
ம்
உங்களுக்கு இது மாதிரி சூப்பர் கண்டென்ட் வேணால் கண்டிப்பாக என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன்.
ம் எடுத்து வாயில வைடா.
Until then, bye, take care.
எடுத்து வாயில வைக்கிற மாதிரி சாப்பிடு.